நாளை தை மாதத்தின் கடைசி முகூர்த்த தினம் என்பதால் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராஜன். ராஜன், வணக்கம். பூக்களின் நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தை மாத கடைசி முகூர்த்த தினத்தை முன்னிட்டு பூக்களின் விலை கடும் உயர்வு கண்டுள்ளது. அதாவது மல்லிகைப்பூ ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதாவது பிரீதா, தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்த மாவட்டமாகும். இங்கு விவசாயம் என்பது நெல், வாழை மற்றும் பூக்கள் விளை விளை விளைச்சல் என்பது அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் இந்த பூ விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த பூக்களை சங்கரன்கோவில், தென்காசி, சிவகாமிபுரம், சுரண்டை உள்ளிட்ட இந்த மொத்த விற்பனை நிலையத்துக்கு கொண்டு ஏலம் மூலம் இங்கு விற்பனை செய்யப்பட்டு இந்த பூக்களை விற்பனை செய்து வருகின்றனர். கடந்த சில தினங்களாக பனிப்பொழிவு காரணமாக பூக்களை மல்லிகைப்பூ விளைச்சல் என்பது முற்றிலும் உற்பத்தி முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது அந்த கவாத்து என்று சொல்லக்கூடிய அந்த பூக்களின் விலை பூக்களை செடிகளை வந்து கவாத்து செய்யப்பட்டுள்ளதால் இந்த பனி நேரத்தில் வந்து மல்லிகைப்பூ விளைச்சல் என்பது முற்றிலும் இல்லாத நிலை இருந்தது. இதனால் வந்து பிச்சுப்பூ வரத்து அதிகரித்து அதிகரித்து தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில் வந்து பிச்சுப்பூ வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை, ரெண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. தற்போது இந்த தை மாதம் கடைசி முகூர்த்த தினம், நாளை ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த தினம் என்பதால் ஒரு மல்லிகைப்பூ ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கும் அதே போல் பிச்சிப்பூ மூவாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதை வந்து சங்கரன்கோவில் மற்றும் தென்காசி மலர் சந்தையில் இந்த விலையேற்றம் என்பது இருந்து வருகிறது. இதனால் வந்து பூ விவசாயிகள் பல நாட்களாக இந்த பூக்கள் விளைச்சல் இல்லாமல் நஷ்டத்தில் இருந்தனர். தற்போது இந்த விலை உயர்வால் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் வந்து ஆர்வமுடன் வந்து வியாபாரிகள் வந்து பூக்கள் வந்து வாங்கி சென்ற வண்ணம் உள்ளனர். இந்த சங்கரன்கோவில் சந்தையில இருந்து அதிகப்படியான வாகனங்களை கேரளாவுக்கும் ஏற்றி ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதால் இந்த வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது பனி சற்று குறைந்துள்ளதால் பூக்கள் வரத்து என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்கும் என பூ விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பிரீதா.
பூக்களின் விலை நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.